மரங்களை நட்டு வச்சா மரங்களை நட்டு வச்சா மாசுகட்டு போகாதுங்க மரங்களை நட்டு வச்சா மாசுகட்டு போகாதுங்க தூய்மை பணியிலே மரமும் சிறப்பு தானங்க நல்ல சுவாசம் தருவதில் மரமும் மறந்து தானங்க தூய்மை பணியிலோ மரமும் சிறப்பு தானங்க நல்ல சுவாசம் தருவதில் மரமோ மறந்து தன்னை நின்று நானே நே தண்ணே நான் யிலுக்கெல்லாம் குணையாக இருக்குமுங்க கோடை வெயிலுக்கெல்லாம் குனையாக இருக்குமுங்க வெயிலே தாக்கத்தெல்லாம் வெயிலே தாக்கத்தல்லாம் தாய போல காக்குமுங்க வெயிலே தாக்கத்தான் தாய போல காக்குமுங்க தாய போலாம் அதுக்கு தண்ணி ஊற்றவே நானும் நாம் நினைக்கணும் தாயை போலதான் மரத்தை நாம் பார்க்கணும் அதுக்கு தண்ணி ஊற்றவே நானும் நாம் நினைக்கணும் தண்ணி நின்று நானே நினை தண்ணே நே நானே நணே தண்ணி நின்று நின்று நினை தண்ணே நணே நானே நணே தண்ணி நின்று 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 தண்ணே நன்னை நானே நின்று நண்பாளே தனநே நானே நானே தனி நானே நன்னானே தனநே நன்னை நானே தண்ணே நன்னானே தனநே நானே நானே தனி நானே நானே தனநே நல்ல நானே பல பலவிதமானங்களில பழங்கு தரும் மரமும் உண்டு பல விதமான பழங்கு தரும் மரமும் உண்டு பழங்களின் நன்மையினால் பழங்களின் நன்மையினால் பறவை பல வாலிஜிங்கு பழங்களின் நன்மையினால் பறவை பல வாலிஜிங்கு பறவை இனத்துக்கோ மரமோ தானங்க பணம் விலங்கு வாழ்வதோ பெரிய காடுதானங்க பறவை இனத்துக்கோ மரமோ வேடுதானங்க பணம் விலங்கு வாழ்வதோ பெரிய காடுதானங்க தனே நானே நானே தனி நானே நானே தனநே நன்னை நண்ணானே தன்னை நண்ணானே தனநே நானே நண்ணான தனி நானே நானே தனநே நானே நானே மரங்கள் மனிதருக்கு நன்மை பல தருவதுண்டு மரங்கள் மனிதருக்கு நன்மை பல தருவதுண்டு மரங்கள் மரங்கள் வளர்த்து வந்த நாட்டுக்களும் நம்ம உண்டு மரமு வளர்க்கணும் நம்ம வீட்டுக்கொன்னு தான் அதை பேரி காக்கணும் நம்ம நாட்டுக்காக தான் மரம் வளர்க்கணும் நம்ம வீட்டுக்கொன்று தான் அதை பேரி காக்கணும் நம்ம நாட்டுக்காக தான் தன்னை நின்று நாணே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தன்னை நின்று நன்னே நன்னே தன்னே நன்னே நானே நினை தன்னைனை நானே தன்னே நானேன நானே தன்னை நாணேன நானே தனநேண்ணே நானே தலை நானே நாளே நானே நிலை நாளைய நானே தலை நாளை நானே